Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை ஓசியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நானும் என்னுடைய மகனுமாய் சேர்ந்து இந்த தேசத்திலிருந்து உங்களோடு பேசக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் பாராட்டின இரக்கத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவருக்கு நாங்கள் மிகவும் நன்றி செலுத்துகிறோம். So turn the book of Hosea chapter fourteen verse one. இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். உன் அக்கிரமத்தினால் விழுந்து விட்டாயே இஸ்ரவேலனே. இஸ்ரவேலனே, நான் உன்னை மணவாட்டியாய் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். நான் உனக்கு மணவாளனாய் இருக்கிறேனே, மறந்து போனாயா? இஸ்ரவேலனே, நான் உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன். நீ யாக்கோபாய் இருந்தாய். நீ பெத்தேலில் தனியாய் வந்து கோல் தனி கோலும் தடியோடு வரும்பொழுது நீ யாக்கோபாய் இருந்தாய். இதே பெத்தேலுக்கு திரும்ப வருவாய். யாக்கோபாய் அல்ல, இஸ்ரவேலனாய் நீ திரும்ப வருவாய் என்று சொல்லிதானே உன்னை அழைத்துக் கொண்டு வந்தேன். நீ தனியாய் வந்தவனை ஒரு பெரிய சேனையை கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தினாரே, ஒரு தேசமாய் உன்னை மாற்றினாரே, மறந்து போனாயா? இஸ்ரவேலனே, நீ வந்து ஒரு சிறு பூச்சிதான். யாக்கோபு என்னும் சிறு பூச்சிதான், நீ சிறு கூட்டம்தான். இன்னைக்கு நீ பரவி போகிற ஆறுகளைப் போல பெரிய தேசமாய் உன்னை மாற்றினேனே, நீ ஏன் என்னை மறந்தாய்? நீ ஏன் மனம் திரும்பாமல் போனாய்? இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்களை, திருத்திக் கொள்ள வேண்டிய விஷயங்களை திருத்திக் கொள்ள கர்த்தர் கிருபை தருவாராக. இதெல்லாம் என்னால மாத்தவே முடியலன்ற நிறைய விஷயங்கள் நமக்குள்ள இருக்குல்லங்க. இன்னும் நான் நிறைய மாறணும். நான் எசப்பாட்ட எப்பவுமே சொல்லுவேன், நான் நிறைய மாறணும் எசப்பா, நிறைய மாறணும் ஆண்டவரே, நான் நிறைய விஷயங்களை மாற்றிக்கொள்ள எனக்கு கிருபை தாரும் என்று சொல்வேன். ஏனென்றால் நானும் மாற வேண்டியது இருக்கிறது. அழகாய் சொல்கிறார், தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, turn back to the Lord. எந்தெந்த விஷயங்கள் நான் ஆண்டவரிடத்தில் திரும்பாமல் இருக்கிறேனோ, turn back to the Lord. அப்போ அவ, ஏன்னா நீ அக்கிரமத்திலே விழுந்தாய், ஆகையினால்தான் கர்த்தர் திரும்ப விரும்புகிறார். ஓசியா அவனுடைய ஊழியத்துல, அவனுடைய வாழ்க்கை ஊழியமா இருந்து அதை அவன் செய்கிறான். Turn back to the Lord. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், turn back to the Lord. என்ன ஜெபம் பண்ணி ஒண்ணும் கிடைக்கல, எவ்வளவு நாளா ஜெபம் பண்றேன், ஒரு அற்புதம் நடக்கல. நான் ஜெபம் பண்ணி என்னத்தை கண்டேன், ஒண்ணும் காணல. இனிமேல் நான் ஆண்டவரை பின்பற்றி என்ன பிரயோஜனம்? பின்வாங்கி போனாயா? ஒரு நேரம் வரும்பொழுது இப்படிப்பட்ட சூழ்நிலைகள், நான் கல்லூரி படிக்கிற நாட்களிலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் என் வாழ்க்கையில வந்து ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்டேன், Lord, I am not getting any answer, why I need to follow you Lord? அப்படியே ஜெபத்தை நிறுத்திட்டேங்க, பைபிள் வாசிக்கிறதை நிறுத்திட்டேங்க, நான் ஆலயத்துக்கு போறதை நிறுத்திட்டேங்க. ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட கே என்னை பார்த்து கேட்டார், ஹே, யாருக்கு நஷ்டம்? எனக்காடா நஷ்டம்? உனக்கு தான்ப்பா நஷ்டம். உன் ஆத்துமா நீ கெடுதி உண்டாக்கிட்ட. நான் வாக்கு பண்ண செய்ய மாட்டேனா? நான் லேட்டா தான் செய்வேன், கிரேட்டா செய்வேன். எங்க போச்சு விசுவாசம்? எங்க போச்சு வைராக்கியம்? எங்க போச்சு தேவ அன்பு? கொஞ்சம் அற்புதம் நடக்கலன்னா பின்வாங்கி போயிடுவியா அப்படின்னு ஆண்டவர் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க. ஒப்பு கொடுத்து மனம் திரும்பி இனிமேல் ஆண்டவரே, கிறிஸ்துவா இருக்கிற உன் மேல இருக்கிற அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ மரணமானாலும் துரைத்தனங்களானாலும் தேவதூதர்களானாலும் எது வந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வைக்கிற அன்பை விட்டு ஒன்றும் என்னை பிரிக்க மாட்டாது என்று சொல்லி ஆண்டவருக்குள்ள வைராக்கியமாய் நிற்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கர்த்தர் அன்றைக்கு தந்த அந்த நாள் முதல் கொண்டு இன்று நாள் வரைக்கும் ஆச்சரியமாய் நடத்தி கொண்டிருக்கிறார். மகனே மகளே, சோர்ந்து போகாதே. சோர்ந்து போய் பார்த்து கொண்டு பின்வாங்கி போனாயா? ஜெபத்தை நிறுத்தி விட்டாயா? வேத தியானத்தை நிறுத்தி விட்டாயா? ஆலயத்துக்கு போகிறதை நிறுத்தி விட்டாயா? பரிசுத்தமாய் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று கேள்வி கேட்டாயா? இல்லை மகனே, திரும்பு. கர்த்தர் உனக்கு ஒரு அதிசயத்தை வைத்திருக்கிறார். Don't turn back. லோத்து மனைவி பின்னிட்டு பார்த்தால் உப்பு தூணாய் போனால் திரும்பு கர்த்தரிடத்தில். பின்னிட்டு மட்டும் பார்த்து விடாதே தங்கச்சி, அக்கா, வைராக்கியமாய் நில். அழைத்தவர் உன்னை கைவிட மாட்டார். ஒழித்து கலைத்தார் என்று சொல்லி வந்திருக்கிற தம்பி, வாழ்க்கையில பல பிரச்சனைகளை பார்த்துட்டு சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிறாய். உன் குடும்ப வாழ்க்கையில பல பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். என் கர்த்தர் உனக்கு செய்கிற அற்புதத்தை காண்பாய். சொல்லும் பொழுது தேவ கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. வியாதி நீங்குது, பலவீனம் மாறுது, கட்டுகள் உடைக்கப்படுகிறது, கண்கள் அற்புதங்களை காண்பதாக. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களுக்கு அவர்களுக்கு பரலோகம் கொடுக்கும் பரிசு இந்த நாளில் பெற்றுக் கொள்வீர்கள். இன்று இரவு போய் உங்க படுக்கையிலே போய் உங்க தலையை தலையணைக்குள் சாய்க்கிறதுக்குள் கர்த்தர் உங்கள் கரத்திலே கொண்டு வந்து கொடுக்கிற அற்புதத்தை கண்டு நின்று சாட்சி சொல்லத்தக்கதான அற்புதம் நடப்பதாக. Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you.
God bless you.